எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பாருங்க. வெள்ளை சாப்பாடு, சாம்பார் வச்சிருக்கு, தாளிக்கல வேக வச்சு. இது பாத்தீங்கன்னா பாயாசம், இது பாத்தீங்கன்னா கொத்தவரங்காய் அவியல். இது வந்து பெரிய பெரிய ஹோட்டலுங்கள தான் கிடைக்கும். போட்டுக்கினீங்களா? சரி. பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிறந்த நாளுக்கு வந்து கிஃப்ட் வந்த ட்ரெஸ் பாப்பாக்கு. இது நல்லா இருந்தா ஒரு லைக் போட்டு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதுவும் வந்து அப்பா வந்து மட்டன் சிக்கனு எதுவுமே எடுத்துட்டு வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லாத வந்து தமிழ் வருஷ பிறப்பு இன்னைக்கு நல்ல நாளுன்னு சொல்லுவாங்க. முதல் நாள் இன்னைக்கு, சித்திரையும் முதல் நாள் இன்னைக்கு. அதனால வந்து ரொம்ப வெயில் அடிக்கும், எல்லாம் பார்த்து சேஃப்டியா இருந்துங்க. நம்ம ஊர்ல வந்து இன்னைக்கு வெயிலே இல்லை, மழை பெய்யுற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்றோம். சித்திரை மாசம் வந்து முதல் நாள் தமிழ் வருஷ பிறப்பு. சாமி எப்படி கும்பிடணுன்ட்டு வந்து எனக்கு வந்து அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால அந்த மாதிரி வந்து இப்போ இன்னைக்கு வந்து நான் சாமி கும்பிடு. ஏன்னா வந்து போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பாப்பா வந்து சின்ன பாப்பாவா இருந்தாங்க, அதனால கும்பிட முடியல. அதுக்கு முந்தின வருஷம் பாத்தீங்கன்னா பாப்பா வயிற்றுல இருந்தாங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு 3-5 மாசம் ஆகுது. அதனால வந்து அப்பா தான் வந்து பாப்பாவை இன்னைக்கெல்லாம் வச்சுட்டு விளையாட காமிச்சிருக்காரு. நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து தடல் புடெல்லாம் வந்து சமையல் ஆயிட்டு இருக்கு. இது கொத்தவரங்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்க வந்து பாயாசமும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் வந்து சாதமும் வடிச்சாச்சு நாங்க. இன்னும் சாம்பார் வைக்கணும். ஒரு 2-3 பொருளெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அது செய்யறப்ப பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க, எல்லாரும் கோயிலுக்கு போங்க.
லலிமா,
சொல்லுங்கம்மா.
முடிஞ்சிடுச்சா வேலைலாம்?
இதோ ஆயிட்டே இருக்குமா. இன்னும் வந்து பொரியல் செய்யணும், அவியல் பொரியல் செய்யணும். எல்லா காய்களும் போட்டு செய்வாங்கல்ல, ஹோட்டல்ல எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா?
ம்,
அது வந்து சாமிக்கு செஞ்சு வச்சா நல்லது.
சரிப்பா.
அதனால வந்து அந்த பொரியல் செய்யறதுக்கு தான் வந்து எல்லா காயும் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்,
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஞாபகமே இல்லம்மா எனக்கு. நீங்க காலையில சொன்னீங்க மாவு கரைச்சி வைமா வெயிலுக்கு புளிச்சிடும்னு சொன்னீங்க.
சொன்னேன்.
நான் கரைக்கவே இல்லம்மா,
ஆமாம், எப்போ காத்தால சொன்னது இப்போ செய்கிறியா?
ஞாபகமே இல்லம்மா, மறந்துட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல வந்து சித்திரை மாசம் வந்து கூழ் ஊத்துறோம். செவ்வாய்க்கிழமை தான் கூழ் ஊத்துறாங்க. பால் குடமும் எடுக்கிறாங்க. பால் குடம் எடுத்து முடிச்சிட்டோன்னே 12 மணிக்குள்ள கூழ் ஊத்துவாங்க. மறக்காம வந்து யார் யார் ஊர்ல வந்து இந்த மாதிரி சித்திரை மாசம் வந்து திருவிழா பண்றாங்களோ மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்குதான் வந்து இங்க பாருங்க மாவு எடுத்து ஜலிச்சு வச்சிருக்கேன். இப்ப கரைச்சி எடுத்துட்டு போய் வெயில்ல வைக்கணும். நல்ல வேளை அம்மா திட்டுவாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா காலையிலேயே சொல்லிட்டாங்க என்கிட்ட, பாப்பா மாவு கரைச்சி வச்சிரு பாப்பான்னு சொன்னாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் 4 வருஷத்துல வந்து நம்ம ஊர்ல கூழ் ஊத்திட்டு இருக்காங்க. அம்மா வீட்லயும் எது களி செஞ்சாலும் கூழ் செஞ்சாலும் அவங்க தான் வந்து கரைப்பாங்க. நான் கரைக்கவும் மாட்டேன். இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் கூழ் கரைச்சி வைக்கிறேன்.
ம், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது.
ரொம்ப தண்ணி ஊத்த கூடாதான். சரிம்மா, அது நீயே கரைச்சிடலாம்மா.
என் கை சரியாக புளிக்கிறது இல்லை. மாவு புளிச்சாதான் நல்லா வரும்.
அப்ப நிறைய மாங்காய் சாப்பிடுங்க, புளி பேத்துறோம்.
சாப்பிட்டா போகுது.
இந்த ஜோக்கு தான் வேணான்றது.
அம்மா அப்புறம் நீ திட்டக்கூடாது.
ஆ.
போதுமா? நீ தானேம்மா தண்ணி போதும்னு சொன்னீங்க.
நீ ஊற்றினுக்கிறத பார்த்தா நிறைய தண்ணி ஊற்றுற போல இருக்குது. திட்டமாக நான் எப்படி கரைப்பேன் சொல்லி கொடுத்துருக்குறேன் இல்லையா?
சொல்லி குத்துக்கிறீங்க. அப்ப கூட வந்து ஒரு ஒரு குடும்ப பொறுப்பெல்லாம் வந்து பெரியவங்க செஞ்சாதான் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம செஞ்சாலாம் நல்லா இருக்காது. இப்ப இந்த மாவு கரைச்சி வைக்கிறேன்.
இன்னும் உருண்டை பிடிக்கிற மாதிரி கரைச்சின்னுக்கிறியா?
கூழ் நல்லா இல்லைன்னா அது கூட அப்பாவா மாமாவும் தான் சொல்லணும்.
பேசவே கூடாது தெரியுமா?
ஐயோ
யார் யார் வீட்டுல இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்களோன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு லலிதா.
பேசக்கூடாதுன்னா அது பேசிக்கினே வாயானே யாருன்னா கரைப்பாங்களா? ஆ போதும். தட்டு போட்டு துணி போட்டு கட்டி வைக்கணும்.
சரிங்க எஜமா. கோவத்துல ஏய்
சரி, ஓவரா பண்ணக்கூடாது. தட்டு போட்டு கட்டு, நம்ம தட்டே போட்டு கட்டு. துணியா ஜாக்கெட்டு பிட்டு இல்லைன்னா தைக்காத பிட்டு இருக்குதுல்ல, கமல் சொக்கா தான் போட்டு கட்டி வைப்பேன் எப்பவுமே. இப்போ எந்த துணியானா கட்டு.
மா உன்னை வெறுப்பேத்திட்டு இருக்கா, நீ கம்முனு.
வெறுப்பேத்தலை, அதில் நான் சொன்னது செய்கிறா, அவ்வளோதான்.
இப்ப பேசலாமாமா?
ஆ பேசு பேசு, அங்கே கிட்ட பேசக்கூடாது.
சரிம்மா. தட்டு போட்டு துணி போட்டு கட்டி எடுத்துன்னு போய் வெயில்ல வச்சுட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே.
செம்ம வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த வெயில்ல வந்து நம்ம மாவு எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். இங்கேயே இருக்கட்டும் மாவு. நல்லா வெயில்ல வந்து அப்பதான் வந்து நல்லா புளிக்கும். இங்க வச்சுட்டு போயிடலாம்.
லலே, இன்னும் முடியலையா?
செம்ம டயர்டா இருக்குதுமா. இங்க ஆயின இருக்கு.
என்ன ஆ என்னவோ செய்றியா பாப்பா நீ?
இது வந்து ஒரு புது டிஷ்ஷுமா.
பாடுறா, நான் ஏதோ ரெண்டு பொரியல் செய்துட்டு நான் சாமி கும்பிட்டுருவேன். இதுனா புதுசாக செய்துனுக்குற நீ.
இது வந்து டிஷ்ஷு பழசா இருந்தாலும் நம்ம வீட்டுல செய்யறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ
எவ்வளவு சொன்னாலும் அப்பா எதனா சொல்லிக்கினே இருக்கிறாருல்ல, சாமி கும்பிட்றப்ப இது செய்யணும் அது செய்யணும் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு.
ஆமாம்,
அதனால இன்னைக்கு வந்து புதுசா ஒரு டிஷ்ஷு செஞ்சிருக்கேன்.
சரிப்பா. முடிஞ்சிடுச்சா?
டயர்டாகுதுமா, முடிஞ்சிச்சுமா, டயர்டாகுதுமா, பேச முடியலம்மா.
முடிஞ்சிடுச்சா? ஆ சரி, வா வா, சீக்கிரமாக கும்பிட்டுடலாம், டைம் ஆயிடுச்சுல்ல.
தோ தோ அவள் ஆயிடுச்சு. வடை ஒண்டி ஒரு 4 வடை தட்டி போட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
தயிர் ஊத்துறீங்க, எதுல தயிர் ஊத்துன?
இது வந்து பார்த்தீங்கன்னா அவியல். இது எல்லா காய்ங்களும் போட்டு ஹோட்டல்லலாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மெயின் தேவையே வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, தயிர், இது நாலும் இருந்தால் போதும். இது டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்கும்.
வா, நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அது எப்படி இருக்குதுன்னு நாங்கள் சொல்லணும்.
அதுதாம்மா சொல்கிறேன் இப்போ.
ஆ, நீ ஏன் சொல்லக்கூடாது இப்போது?
சரிம்மா, சாரிம்மா.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ஆ பாப்பா நல்லா இருக்குது, இன்னொரு வாட்டி செய்யுன்னு சொல்லணும்.
ம் ம் சரிம்மா.
ஓகேவா?
ஆ சரிம்மா, ஓகேம்மா, டன்மா.
சரி, தென்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா சமையலும் ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்பளம் பொரிக்கணும், வடை ஒண்டி தான் செய்யணும். மற்ற எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். வடை போட்டு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுலாம். பாப்பா வேறு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்குறப்ப தான் இந்த வேலை எங்களுக்கு ஆகிட்டு இருக்கு. இப்போல்லாம் பாப்பா விடவே மாட்றாங்க என்ன, ரொம்ப அமக்கலம் பண்ணுறாங்க, கூடியே இருக்கணுன்றாங்க என்ன.
நேத்து போட்ட வீடியோலயே பார்த்துருப்பாங்க லலிதா.
அப்படியா? ரொம்ப ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க.
சொல்ல.
எழுந்துக்கும் போதே ஆள் இல்லைன்னா அழுவுறாங்க காலையில. எல்லாருமே சாமி கும்பிட வெயிட்டிங். அப்பா, மாமா, ஸ்ரீவாணி கூட தூங்கின்னு இருக்காங்க, இன்னும் எழுந்துக்கல அவங்க. நான் என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து வருஷப்பருப்பு அதுவுமா நம்ம வீட்டில் வந்து நான் என்னென்ன சமையல் செஞ்சுருக்கேன்னு பாருங்க. வெள்ளை சாப்பாடு வச்சு வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன். சுண்டல் வந்து தாளிக்கல, வேக வச்சு போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பாயாசம் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல். இது வந்து எல்லா காயும் போட்டு அவியல். இது வந்து பெரிய பெரிய ஹோட்டலுங்களில் தான் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் கட் பண்ணி இந்த மாதிரி கடலக்காய் பருப்பு போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வடையும் சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து நமுத்து போயிடுன்ட்டு இந்த கவரில் போட்டு வச்சுருக்கேன். சரி வாங்க சாமி கும்பிடலாம். நம்ம வளையல் போட்டுக்கினீங்களா? ஆ சரி. வளையல் கீழே எங்கே கலந்து உயிந்துட போகுதுன்ட்டு வளையல் கீழே கையே விட மாட்டேன்றாங்க. வளையல் போட்டுக்கினாங்க. ஸ்ரீனிமா அங்கே பாருங்க, ஸ்ரீனிமா அங்கே பாருங்க. ஆஹா வேணாம், அப்புறமா பார்த்துக்கலாம். ஸ்ரீனிமா அங்கே பாருங்க. இது வந்து கீழே விழக்கூடாதான், கீழே விழுந்துருமா வளையல். அதனால வந்து வளையல் எங்க கீழே விழுந்துற போகுதுன்னு கையை கீழே விட மாட்டேன்றாங்க. வளையல் உண்டாமா? அவங்க தான். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிறந்த நாளுக்கு வந்து கிஃப்ட் வந்த ட்ரெஸ் பாப்பாக்கு. இது நல்லா இருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்க. ட்ரெஸ்ஸு போட்டால் எப்பயுமே ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. இந்த ட்ரெஸ் அவங்க ஐயோ வளையல் என்னம்மா கழட்டிட்டீங்க. சாமி கும்பிடணும்ல, நம்ம சாமி கும்பிடணும்ல. பூ நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க பாப்பாக்கு. கனகாம்பரம் வந்து நம்ம செடியில வந்ததுதான். பார்த்து சொல்லுங்க பூ எப்படி இருக்குன்ட்டு. தங்க பொண்ணுக்கு பூ எப்படி இருக்கு? அங்க பாருங்க, அங்க பாருங்க, வீடியோ பாருங்க. அவங்க தாத்தாண்ட காட்டுறாங்களாம்.
நானா வாடா, அடி அடி அடி, அடி, வலி வலி போடு, வலி போடு.
ஏந்துங்க ஏந்துங்க, வாங்க போலாம் வெளியே.
ஆப்பா அப்பா அப்பா ஐயோ, குடு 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 குடு. அடே அம்மாம்மா தங்க பொண்ணு.
கட்டிடுறேன் கட்டிடுறேன் கட்டிட்டேன், வச்சுட்டேன், கட்டிட்டு.
ஜாலியா அடிச்சுன்னு இருக்கிறாவோ.
என்ன
ஸ்ரீவாணி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
போதும் விடுமா.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஆ ஹாய் சொல்லு.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஆ ஆ இப்போ
ஹாய். ஐயோ ஐயோ, என்ன லலி, காசெல்லாம் எடுத்து வந்து வச்சுனுக்கிற?
ஆமாப்பா, காசு ஏதோ நம்மளால முடிஞ்சது காசு, நகைங்க எதனா வைக்கலாம், அதனால வச்சிருக்கேன் தட்டில்.
ஆ,
இது வந்து வெல்லம் அரிசி அதெல்லாம் வச்சிருக்கேன். உப்பெல்லாம் வந்து நேற்றே வாங்கி வச்சாச்சு.
என்ன கண்ணாடி கூட வைக்கிற?
கண்ணாடி கூட வச்சு கும்பிடுவாங்கப்பா.
லலி, என்னென்ன வச்சுன்னு இருக்க?
இங்க மெயின் வைக்கணும்னு பார்த்தா வந்து மாம்பழம், பலாப்பழம், அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம், கண்ணாடி, நம்ம வீட்டில் அரிசி, இந்த சர்க்கரைக்கு பதிலாக இந்த வெல்லம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எதனாச்சும் நகை, காசு வைக்கலாம். நம்மளால முடிஞ்சது. மெயின் வந்து எலுமிச்சம்பழம் ஒன்று வைக்கணும் தட்டில், அதனால வந்து எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன்.
ஓகே.
இதெல்லாம் வச்சு கும்பிடணும்னு சொல்லுவாங்க. மெயின் வந்து பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம், எலுமிச்சம்பழம், கண்ணாடி, நம்மளால முடிஞ்சது பைசா எதுனா, காசு எதுனா நகை, இந்த மாதிரி வச்சு கும்பிடுவாங்க. இது கொஞ்சம் இருக்கப்பட்டவங்களா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நடு வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் ஏதோ பிடிச்சது வந்து நம்மளுக்கு பிடிச்சது வந்து செஞ்சு சாப்பாடு வச்சு சாமி கும்பிடுவாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இங்கே எல்லாம் வச்சது எனக்கு பலாப்பழம் கிடைக்கல. ஆனாலும் பலாப்பழம் வீடியோ போடுறப்ப நல்லா இருந்தது. இப்போ பலாப்பழம் கிடைக்கல. அதனால வந்து இப்போ நம்ம சாமிக்கு வந்து சாப்பாடு போட்டுக்கிறாங்க.
ஆயாவா ஆயாவா ஆயாவா?
சாத்தாது சாத்தாது, வா போகலாம் போகலாம் போ போகலாம் போ, ஆயா போகலாம்.
ஸ்ரீவாணி அவங்க ஆயா கூட்டின்னு வர. ஸ்ரீவாணிமா.
ஆ சரி, ஆ சரி.
ஹாய், உட்காந்துச்சுக்கோ. தாத்தா கிட்ட உட்காரு, தாத்தா கிட்ட உட்காரு.
வாழைக்காய் பொரியல்,
வலையிலலாம்
ஏ, வாழைக்காய் பொரியல் டிஃப்ரெண்டா செஞ்சிருக்க.
வாழைக்காய் பொரியல்ப்பா. ஏதோ நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாமே, ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. இது வந்து அவியல்.
ஓ, அந்த தயிர் போட்டு என்னென்னவோ போட்டு அதுவா?
ம்.
தினமும் தமிழ் புத்தாண்டு வந்தா நல்லா தான் இருக்கும் போல.
ஏன்பா?
பின்ன தினமும் சாம்பார், கார.
டெய்லி புத்தாண்டு வந்தா இன்னத்துக்கு தான் சாப்பிட முடியும்.
ஆ,
டைம் என்ன தெரியுமா?
டைம் பாருங்க, 2:20 டைம், 2:20.
2 மணி தான் சாப்பிடுவோம். ஏன்னா இத்தனையும் செய்யணும், குழந்தைய வச்சுன்னு செய்யணும், கடையும் பார்த்துக்கணும், குழந்தையும் பார்த்துக்கணும், நாங்களும் செய்யணும்.
ஆமா,
யார்? அதனால தான் இவ்வளோ லேட் ஆகுது எங்களுக்கு, இன்னொன்றும் இல்லை.
2:20 ஆகுது டைம்.
தினியும் புத்தாண்டு வரணுமா என் பிள்ளைக்கு?
அங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா அம்மா பாரு.
தினியும் 2 மணிக்கு தான் சாப்பிட முடியும். பாயசம் டம்ளர்
டம்ளர் எடுக்கணுமா?
சாம்பார் கரண்டி இருப்பா.
மேலே ஒன்று.
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. மூடி வைக்க, மூடி வை.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார்.
அவ்வளோதானா? இன்னும் ஸ்பெஷல் இருக்கா?
ஊதி வச்சு எடுத்துன்னு வந்தியா?
வாழைப்பழம் இருக்குப்பா.
ரெண்டே ரெண்டு.
என்ன பாயசம் லலிதா?
கமெண்ட்ஸ்ல வந்து தண்ணி ஊற்றி பாயாசம் வச்சு செஞ்சு சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கப்பா.
அதனால?
ஏன்னா கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, வெறும் தண்ணி ஊற்றி சக்கரை போட்டு பாயாசம் செஞ்சு வைக்காதீங்க, பால் ஊற்றி பாயாசம் செஞ்சு வைங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம மெயின் வந்து சாமிக்கு பார்த்தீங்கன்னா பால் தயிர் தான் ரொம்ப யூஸ் பண்ணுறோம். அதனால் பால் ஊற்றி தான் நீங்கள் பாயாசம் செஞ்சு வைக்கணும் நாங்கள்.
ஓகே.
அதனால இன்னைக்கு வந்து பால் ஊற்றி பாயாசம் செஞ்சுட்டேன். நிறைய நட்ஸுங்கெல்லாம் போட்டு பாதாம் முந்திரி பிஸ்தா பாஸ்தா எல்லாமே போட்டு திராட்சை ஏலக்காய் எல்லாமே போட்டு இன்னைக்கு பாயாசம் செஞ்சுருக்கேன்.
ஓ, பார்றா. ஓ, சூப்பர். இங்க பாருங்க, அப்படியே ஸ்ரீவாணி பாருங்க, அங்க பாருங்க.
என்ன அடிச்சுன்னுக்குறா பாருங்க. அந்த அடிக்கிறாளாமா, அடிக்கிறாளாமா, ஆயாவை அடிக்கிறா, ஆயாவை அடிக்கிறாளாமா, ஆயாவை அடிக்கிறாளாமா, ஆயாவை ஆயாவை அடிச்சுட்டு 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 புஷி முத்தா கொடுக்குறான். அடிச்சுட்டு அடிச்சுட்டு முத்தா கொடுப்பான்.
ஆமா, அப்ப கோச்சிக்க மாட்டல்ல?
சொல்லு சொல்லு.
ஆமா, அவங்க செல்லம்.
இதில் வந்து சாமி கும்பிட்டுக்கு படையெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து கற்பூரம் தான் ஏற்றணும். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா வந்து இந்த டைம்ல வந்து கசப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து இந்த டைம்ல சாமி கும்பிட்ற டைம்ல பாவக்காவும் செஞ்சு வச்சா அவ்வளோ நல்லதான் சாமிக்கு அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு இன்னைக்கு பாவக்காய் கிடைக்கல, அதனால செய்யல. கிடைச்ச வரைக்கும் என்னால் முடிஞ்சது சாமிக்கு செஞ்சுட்டேன். சரி வாமா கற்பூரம் ஏற்றுமா.
வரமா.
இந்தாம்மா, இங்கே நில்லு நில்லு, இப்படியே நில்லு.
ம் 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 நீ வாமா, நீ வாமா, நீ வா.
தவறான்.
தங்கத்தா, தங்கம் வா.
ஜோதி ஏற்றிக்கிட்டாமா
தங்கம் வா, தங்கம் வா. ஆ குடு குடு, இதா குடு.
ஊத்துங்க.
ஆ இரு இரு, அது டைட் பண்ணி கொடு. ஆ அந்த கையில், அந்த கையில், அந்த
பெல் அடிக்கிறாங்களா ஸ்ரீவாணி? பெல் அடிக்கிறீங்களா? ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்க, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்க.
தானே அடி அடி, மணி அடி, மணி அடி.
மணி மணி அடி, மணி அடி, மணி அடி.
மணி அடிங்க, மணி அடிங்க,
ஐயோ, சூப்பரா இருக்கு.
ஜோரா அடிங்க, ஜோரா அடிங்க.
ஜோரடி ஜோரடி ஜோரடிமா. ஆ ஆ மணி ஆட்டு ஆட்டு, ஜோரடி ஜோரடி.
ஆஹா.
வா, அவளால முடிஞ்ச. நீங்க கும்பிடுங்க ஸ்ரீவாணி, நீங்க கும்பிடுங்க. அம்மா மணி அடிக்கிறேன், நீங்க உழுந்து கும்பிடுங்க, நீங்க கும்பிடுங்க.
அம்மா உழுந்து கும்பிடு, உழுந்து கும்பிடு, உழுந்து கும்பிடு, உழுந்து கும்பிடு.
பா, இது ஓடிப்பா.
ஏய், குடு, நீ அங்க குடு.
இந்தா.
இருங்க இருங்க.
நான் தான் அடிக்கணும்.
ஓடி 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 ஓடி.
ஆ, போ போ.
இந்த வாடி வச்சுன்னு வா. ஆ, மணி ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு.
நீ ஆட்டுமா ஆட்டுமா.
ஊய்ந்து கும்பிடு, ஊய்ந்து கும்பிடு, ஊய்ந்து கும்பிடு. தங்க நான் ஆட்டுறேன், மணி ஆட்டுறேன். இங்க வச்சுட்டு ஊய்ந்து கும்பிடு, இங்க வச்சுட்டு ஊய்ந்து கும்பிடு. சாமி ஊய்ந்து கும்பிடு, ஊய்ந்து கும்பிடு, நீ ஊய்ந்து கும்பிடு.
ஆ, சாமி கும்பிட்றாங்க.
நீங்க கும்பிடுங்க.
சரி, பரவாயில்ல.
இந்தா.
இந்த புட்டுடு, இந்த புடு, சட்டுன்னு புட்டு வை. ஏந்துருமா, ஊய்ந்து கும்பிட்டுட்டியாம்மா?
ம், சரி, விழுந்து கும்பிடுங்க.
துக்கு துக்கு துக்கு, காலை கால் நீட்டு. ஆ அப்பா, ஆ சாமி கும்பிடு. ஆ ஆ.
ஊய்ந்து கும்பிட்டியா? ஆ, மணி கொடு, மணி கொடு, கால் மேல
நீ மணி மணி ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு. ஆ, மணி ஆட்டு, மணி ஆட்டு. இந்த எடுத்து வச்சு இது ஆட்டு மாமா. ஆ, மணி ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு. ஆ, ஆட்டு ஆட்டு.
காட்டுங்கப்பா தீவாசனை.
மணி ஆட்டுமா, மணி ஆட்டுமா, மணி ஆட்டுமா.
அம்மா கும்பிட்றாங்க, ஆட்டு ஆட்டு, மணி ஆட்டு. அம்மா கும்பிட்றாங்க.
மணி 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 ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு. ஆ, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. மணி ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு, மணி ஆட்டு, ஆட்டு. அம்மா கும்பிட்றாங்க பாரு, மணி ஆட்டு, மணி ஆட்டியாம்மா. ஆ, நீ ஆட்டு, நீ ஆட்டு, நீ ஆட்டு. ஆ, ஆட்டு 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 ஆட்டு. ம் ம். ஆ, ஆ, ஆ. மணி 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 ஆட்டு, மணி ஆட்டு. ஆ. ம், ம், ம். வா, மணி ஆட்டு, மணி ஆட்டுப்பா.
தமிழ் புத்தாண்டு அதுவும் காலில் விழுந்து ஆசீர்வாதம்னா காசு கொடுக்கணும்.
அப்படியா? சரி, அப்புறமா தரேன்.
அதுக்குதான் எங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போறேன்ட்டு ஸ்டெப்னு உக்காந்துக்கினாரு. இருமா, நாங்க பேசி நிக்கிறேன். எங்க ரெண்டு பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா இன்னைக்கு காசு கொடுக்கணும்ன்ட்டு சட்டுன்னு உக்காந்துக்கினாரு பாருங்க.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் விழுங்க, நீங்க ரெண்டு பேரும் விழுங்க. வாங்க.
வா, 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 ஸ்ரீ.
வாங்க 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 வாங்க.
பூ எடுத்துங்க, பூ எடுத்துங்க.
வா வா, ஆ, வந்தா. ஆ, விழுங்க விழுங்க விழுங்க.
ஆ, ரெண்டு பேரும் விழுங்க. மணி இடிச்சு போறேன்.
ஆ, அப்பா அப்பா அப்பா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா. இந்தாயம்மா, இந்தாயம்மா. அப்பாடா.
கத்தியா தருவாருன்னு பார்த்தா ஒத்தியா குத்துக்கிறாரு 100 ரூபாய் நோட்டா.
அப்பா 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 அப்பா, ஆமா அப்பா. நீ போயிட்டு சாக்கோ பாரு.
தெரியும் தெரியும், அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்ல.
எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. இப்போ போன வருஷம் எப்படி இருக்குதோ இந்த வருஷம் வந்து எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்
இனிமே சாப்பிடுறது சாப்பிடலையா? பசி எடுக்குது
சாப்பிடலாம்
சாப்பிடலாம்
இருக்கா?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஏன்னா 2:30 மணிக்கு, 2:30 மணி ஆயிடுச்சு.
3 ஆகி போச்சு.
அப்படியே பாருங்க, நீங்க வந்து டைம் வந்து 2:30 ஆகுது, இன்னும் சாப்பிடவே இல்லை. காலையில இருந்து யாருமே சாப்பிடல, எல்லாருமே ஊருக்கு போய் தான் இருக்கோம்.
சரி வாங்க, எல்லாம் சாப்பிடலாம் வாங்க.
வாங்க
நீங்களும்
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்
எல்லாரும்,
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க.
வாங்க எல்லாரும்.
அதுல கொடுக்கூடாது, அதுக்குதான் இந்த டம்ளர்ல ரவுண்டு தண்ணி ஊத்த.
ஐயோ, குடு சொல்ற, குடு சொல்ற, குடு.
ஹாய், சாப்பிடலாம் வாங்க.
குடு மாத்தா.
சாப்பிடலாம் வாங்க.
ஹாய், வாங்க சாப்பிடலாம். பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்துங்க.